தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நிர்மலா சீதாராமனை சந்தித்தார், திமுக கூட்டணியிலிருந்து விலகுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வைகோ 1993ஆம் ஆண்டு மதிமுகவிலிருந்து இவர் விலகினார். திமுகவிலிருந்து விலகினார். மதிமுக என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். 96 தேர்தலில் இவர் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெறவில்லை. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரமும் பெற முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டு 3 பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றார். வாஜ்பாய் அரசுக்கு ஆதரவு கொடுத்தார். 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இவர் போட்டியிட்டு 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றார். இவருடைய கட்சியை சார்ந்த கண்ணப்பன், செஞ்சி ராமச்சந்திரன் ஆகியோர் மத்திய அமைச்சர்களாக பதவி வகித்தனர். மேலும் 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. ஆக பாரதிய ஜனதா கட்சியோடு இவர் 3 முறை தேர்தல் கூட்டணி அமைத்தவர். இந்த முறை திமுக கூட்டணியில் உள்ளார். திமுக இந்த முறை இவருக்கு ராஜ்யசபா தொகுதி தரப்படாது என்று கூறப்படுகிறது. கமலஹாசனுக்கு வழங்கப்பட உள்ளது. இதனால் கடும் கோபத்தில் உள்ளார். ராஜ்யசபா சீட்டு கூட போனால் பரவாயில்லை, மதிமுகவுக்கு ஒரு 20 தொகுதிகள் கேட்கலாம் என்று பார்த்தார். மதிமுகவுக்கு கடந்த முறை வெற்றி பெற்ற 4 தொகுதிகள் தான் தர முடியும் என்று திமுக கூறியுள்ளது. இதனால் அதிருப்தியில் உள்ளார். இந்த சூழ்நிலையில் கட்சிக்குள்ளேயும் நிறைய பிரச்சனை. கட்சியை கட்டிக்காக்க வேண்டும் என்று சொன்னால் நிறைய பேருக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும். 4 எம்எல்ஏ சீட்டு வாங்கி போட்டியிட்டால் கட்சியை கட்டிக்காக்க முடியாது என்ற சூழ்நிலைக்கு வந்துள்ளார். மேலும் தனக்கு வயதாகிவிட்டது, தான் இருக்கும் பொழுதே கட்சியை வெற்றி பாதையில் நடத்த வேண்டும் என்று விரும்புகிறார். வெற்றி கூட்டணி அமைக்க விரும்புகிறார். ஆகவே திமுகவுடன் இத்தனை நாள் மண்டியிட்டு இருப்பதை விட மானத்துடன் வாழ்வது மேல் என்ற முடிவுக்கு வந்துள்ளார். பாஜக இவருக்கு அழைப்பு விடுத்தது. நிர்மலா சீதாராமனை வைகோ டெல்லியில் சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில் மதிமுக சேர உள்ளதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் மதிமுக இணைந்து போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இவர் 3 முறை இடம்பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே மீண்டும் இவர் பாஜக கூட்டணியில் இவர் இணைவார் என்று கூறப்படுகிறது. திமுக கூட்டணியிலிருந்து விலகுவார் என்று கூறப்படுகிறது. ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து இவர் விலகுவதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது.